அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அன்பு உள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவும் தன்னம்பிக்கையும் தைரியமும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணணும், உங்களுடைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோவை பாருங்கள். இதில் அஞ்சு கோவில் முக்கியமாக கொடுத்துருக்கேன். விருச்சிக ராசி நேயர்களுக்குன்னே ஒரு அஞ்சு கோவில் ஸ்பெஷலைஸ்டு கோவில் கொடுத்துருக்கேன். இந்த கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க கண்டிப்பாக போய் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவில்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வாங்க. போக முடியாதவர்கள், போகக்கூடாதுன்னு சொல்ல முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளி ஸ்டேட்டில் இருக்கேன், வயசு அதிகமாச்சு, இன்னொரு விஷயம் என்னால் இதுக்கான பாசிபிலிட்டி இல்லைன்னு நினைக்கிறவங்க என்னோட கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், வேறு எந்த டீட்டெயிலும் போடாதீங்க, பெயர் நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக நான் அந்த கோவிலுக்கு போகும்போது இந்த கமெண்ட் பாக்ஸில் யாருடைய பெயர் நட்சத்திரம் இருக்கோ அவங்க அத்தனை பேருக்கும் நானே அர்ச்சனை பண்ணிட்டு வரேங்க. இது முதல் அல்ல, இது முடிவும் அல்ல, இதே மாதிரி தொடர்ந்து செய்ய போகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படக்கூடாது, இன்னும் மேலே சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேங்க. விருச்சிக ராசி நேர்களே, விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. அதிபதி செவ்வாய் பகவான். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த விசாகம், அனுஷம், கேட்டை இது மூன்றுமே முக்கியமான நட்சத்திரங்கள். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் மற்றும் புதன் சனி பகவானை தொடர்ச்சியாக கொண்ட நட்சத்திரங்கள். ஆனால் இவங்களுக்கு ராகு கேது குரு பகவான் ஏன் சனி பகவான் சாதகமாக இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொஞ்சம் டஃப்பாக போயிருக்கும். பொருளாதாரம் கொஞ்சம் மோசமாக போயிருக்கும். படிப்பில் சிறந்து விளங்க முடியாது. எல்லாமே இருந்தும் அது பயம் இல்லாமல் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்று நாம் முதலில் செல்லக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுங்க. விருச்சிக ராசியுடைய வாழ்க்கையில தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பெஸ்டான கோவில். இந்த கோவிலுக்கு போக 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 புண்ணியம் அவ்வளோ கிடைக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு, குலதெய்வ தோஷம் இருக்கு, இல்லை பெரியவங்க சாபம் இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை முழுவதுமாக இந்த கோவில் போனால் விடிவு மோச்சனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கோவிலில் உங்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக உண்டாகும். இப்போ விருச்சிக ராசி நேயர்களுக்கு நம்மளால் இந்த விஷயத்தை சாதிக்க முடியுமா, நமக்கு இந்த அளவுக்கு பவர் இருக்கா, நம்மளே நம்மளுடைய செயல் எவ்வளோ தூரம் எடுபடும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள், பல கொஸ்டின்ஸ் நிறையா வந்துட்டு போகுது. ஸோ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமாகவும் உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரில் டெவலப் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இது கண்டிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய செயல் சிந்தனை எல்லாமே மாறக்கூடிய நேரம், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய சேஞ்ச் கிடைக்கும். சரி, என்னென்ன மாதிரி சேஞ்ச் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணம் மற்றும் தொழில் எல்லாத்துலேயுமே நல்ல டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் உண்டு. இதை அனுபவபூர்வமாக போயிட்டு வந்தவங்க நிறையா பேர், இல்லை நான் போயிட்டு வந்தேன் இந்த கோவிலுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடியாதவங்க, என்னால் செவ்வாய்க்கிழமை ஆஃபீஸ்லாம் இருக்குன்னு நினைக்கிறவங்க மற்ற நாட்களில் செவ்வாய் ஓரையில் போங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிக ராசியாக இருந்தாலும் செவ்வாய் தான் அதிபதி, லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தான் அதிபதி. நமக்கு ஆறாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறத விட எட்டாம் வீட்டு அதிபதி யாருன்னு தான் பார்க்கணும். அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மேஷ லக்னமாக இருந்தால் விருச்சிகம், சரிங்களா? அதே விருச்சிகம் அப்படிங்கிறது ஆறாம் வீட்டு அதிபதியாக மேஷத்துக்கு யார் வருவாங்க? அதுவும் செவ்வாய் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் செவ்வாயில் போனீங்கனாலே உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது நூறு பர்சன்ட் சொல்லலாம். ரெண்டாவது கோவில், இந்த கோவிலுக்கு போனால் அவ்வளோ பெஸ்ட்டுங்க. இந்த கோவிலில் அவ்வளோ விசேஷங்கள் இருக்கிறது. இன்னைக்கு விருச்சிகராசினியர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் மனசளவில் ஒட்டஞ்சு போகிறோம் பாருங்க. ஒரே விஷயம், நம்ம மேலே அவதூறு பரப்புவது, நம்ம செய்யாத ஒரு குற்றத்துக்கு நம்ம போய் பழிச்சொல் வாங்குறோம் பாருங்க. குடும்பத்தில் கோர்ட்டு கேஸுன்னு போய் நடுத்தருவில் நிற்கிறது. அந்த ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஐம்பது நூறுக்காக நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க பாருங்க இந்த செயல். மூன்றாவது விஷயம் என்னன்னா, சொந்த வீடு வாங்க முடியாமல் போய் கேவலப்படுறது, வாடகை வீட்டிலேயே இருந்து நம்ம பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, வீடு கட்டியும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது. அந்த வீட்டில் பொழுதன்னைக்கு செலவு பண்ணிகிட்டே இருப்போம், என்ன காரணம்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. லாஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இதுக்கு பதில் சொல்லி மீள முடியாதுங்க. அவ்வளோ உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். என்னைக்கு இதுலேருந்து சரியாகிறது, என்னைக்கு இதுலேருந்து விடிவு மோட்சம் கிடைக்கிறது? நம்மளுக்கு ஒரு நாள் பாசிட்டிவாக அமையாதா? நம்மளுக்கு ஒரு கிழமை பாசிட்டிவாக இருக்காதா? ஒரு மணி நேரம் நம்மளை யோசிக்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியாதா? நிம்மதியாக படுத்து மத்திய நேரத்தை தூங்க முடியாது. சில விருச்சிக ராசினர்கள்லாம் நைட்டே தூக்கம் வராது, ட்ரீம்ஸ் அதிகமாக இருக்கும். இதிலிருந்து முழுவதும் விடுதலை பெறவும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கவும் நாம் செல்லக்கூடிய அடுத்த ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில்.
இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் போகிறது அவ்வளோ விசேஷங்க. ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களும் வைத்தீஸ்வரன் கோயில் போக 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 ஒரு பாசிட்டிவ் பவர் ஏறும். இப்போ எப்படி மொபைலை நம்ம சார்ஜ் ஏற்றிக்கிறோமோ அந்த மாதிரி இந்த கோயில் போக போக நம்ம உடம்புல சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த சார்ஜ் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு மைனஸ்ன்னு நினைக்கிறீங்களோ அந்த மைனஸ் அனைத்தும் விடுபடும். கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தாங்க போகணும். ரொம்ப பிரச்சனை உள்ள விருச்சிக ராசினியர்கள் முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் ஓரையில் போங்க. உங்களுக்கு சேஞ்ச் வருங்கிறதுக்கு நானே பொறுப்பு. அவ்வளோ பெஸ்டான கோவில் இந்த கோவில். மூன்றாவது ஸ்தலம். இந்த மூன்றாவது ஸ்தலம் அப்படிங்கிறது நீங்கள் நிறையா பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஸ்தலம் அப்படிங்கிறது ஒரு ஜீவ சமாதி. அதாவது ஜீவ சமாதிங்கிறத விட இந்த இடத்துக்கு போனால் அவ்வளோ ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வருது. ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களும் பழனி மலை மேல் உள்ள போகர் சன்னதி இருக்கு பாருங்க, இதுதாங்க அந்த இடம். இந்த இடத்துக்கு போயிட்டு வர ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் என்னன்னே தெரியல, போனால் வேலை கிடைச்சிடுது, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் உடனே நிறைவேறுது, வியாபாரம் தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லைன்னா நிறையா விருச்சிக ராசிக்காரங்க பழனி மலை ஏறி போகரை சந்திச்சுட்டு, அது செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் இரவு நேரத்தில் போகணும், பகலில் போயிடக்கூடாது. இரவு நேரத்தில் போயிட்டு வந்தவங்களுக்கு முருகன் அவ்வளவு அள்ளி கொடுத்துருக்காரு. கேட்காத விஷயங்கள், பார்க்காத விஷயங்கள், எதிர்பார்க்காத சில விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கிறார். ஆனால் முருகனை தரிசித்து விட்டு போகரையும் சேர்த்து தரிசிக்க வேண்டும். இதுதான் மூன்றாவது ஸ்தலம். நான்காவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரியாதை. விருச்சிக ராசிக்குன்னு ஒரு மரியாதை, விருச்சிக ராசிக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை, விருச்சிக ராசிக்குன்னு ஒரு அவப்பெயர். எவ்வளவோ பிரச்சனை அடுத்தவங்களுக்காக சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை முடியாதா முடியாதா, இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்க விருச்சிக ராசிக்கான ஒரு அருமையான ஸ்தலம். நம்மளை மீறிட்டு நம்மளுக்கு கோவம் வருதுல்ல, ஏன்? அடுத்தவங்க நம்மளை ஏமாத்துறது, பொய் சொல்றது, கஷ்டப்படுத்துறது, காயப்படுத்துறது, நம்மளை யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிகிறது. நம்ம ஒன்றும் டெபாசிட் மிஷின் கிடையாதுங்க. அவங்க பிரச்சனையை நம்மள்கிட்ட கொண்டு போய் வைக்கிறதும், அவங்க சந்தோஷமா இருக்கும்போது நம்மளை யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் நம்ம டெபாசிட் மிஷின் கிடையாது, ஏடிஎம் மிஷின் கிடையாது. இப்பேற்பட்ட மனநிலையிலிருந்து நம்ம மாற வேணும். நம்மளும் இயல்பாக இருக்க வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நாம் அடுத்து செல்லக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலம். இந்த ராகுஸ்தலத்துக்கு ராகு காலத்துல மட்டும்தான் போகணும். போய் ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களும் உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை, ஒரு சங்கல்பம் மட்டும் பண்ணிட்டு வந்து பாருங்களேன், அவ்வளோ சேஞ்ச் கிடைக்கும். அவ்வளோ எதிர்பாராத ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம். நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, இது போயிட்டு வந்ததுக்கப்புறம் சார் நான் பர்சனலாக சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் கண்டிப்பாக மனதளவில் பணம் இருக்குது, இல்லை படிப்பு இருக்குது, இல்லை வேலை இருக்குது, தனக்கு ஒரு திருப்தியும் கிடைக்குங்க. இந்த கோயில் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்து பாருங்க. இறுதியாக நாம் செல்லும் ஸ்தலம் விருச்சிக ராசிக்கு நான் நிறையா பிரச்சனை சொல்லியிருக்கேன். ஒரு சில பிரச்சனைகள் வெளில சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு குழந்தையே இருக்காது, ஒரு சில பேருக்கு திருமணமே நடக்காது, ஒரு சில பேர் வாழ்க்கையில் கடன் அடைக்கிறதே வேலையாக இருக்கும், ஒரு சில பேர் குடும்பத்துக்காக உழைக்கிறதே வேலையாக இருக்கும். இன்னும் ஒரு சில பேர் எப்படா நம்மளோட லைஃப் சேஞ்ச் ஆகும், எப்படா மாற்றம் வரும்னு மனசில் நினச்சிட்டே இருப்பாங்களே தவிர எந்த விதத்தையும் அவங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெனிஃபிட், ஒரு சந்தோஷங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. அவங்களுடைய ஏக்கம் அதிகமாக இருக்குமே தவிர எதிர்பார்ப்பு நிறைவேறாது. எதிர்பார்ப்பு இருந்தால் ஏமாற்றம் வரும். ஆசைப்பட்டீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருவீங்க. கருணை, அன்பு அப்படிங்கிறதுனா என்னன்னே தெரியாமல் போயிடும். முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை இந்த கோவில் போனால் உண்டாகும். இந்த கோவில் போக முடியாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள், உங்களுக்காக நான் செய்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண தெரில, எனக்கு தெரிலனாலும் மனசார நினைங்க சார், உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன் சார். என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நல்லா இருக்கணுங்கிறத மட்டும்தான் என்னோடய ப்ரேயரே தவிர, இவங்க என்னோட கமெண்ட்ஸ் போடுறவங்க தான் நல்லா இருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க தான் நல்லா இருக்கணும், நான் மட்டும் தான் நல்லா இருக்கணும்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியணும் அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோவே. இந்த வீடியோ மூலியமாக அடுத்ததாக இறுதியாக நாம் செல்லக்கூடிய ஸ்தலம் பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள கற்பக விநாயகர் ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை நோக்கி வணங்கினாலே அவ்வளவு நல்லது. இந்த ஸ்தலத்துடைய ஃபோட்டோ வீட்டில் வச்சிருந்தாலே வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கிடையாது. இந்த கடத்தோடைய கட கடவுளுடைய ஃபோட்டோவை கடையில் வச்சுருந்தீங்கன்னா சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. ஃபோன் மொபைல் வால்பேப்பரில் வச்சு பாருங்கள், வாழ்க்கையில் பிரச்சனைன்னு எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் இந்த கடவுள் காப்பாற்றுவார். அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான கடவுள். இந்த கோவிலுக்கு இறுதியாக செல்கிறோம். ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களும் சந்தோஷமாக இருக்கணும், மனசு நிம்மதியாக இருக்கணும், வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்கிறோம். இந்த கோவிலுக்கு எப்போ வேணால் போங்க, எந்த நேரத்தில் வேணால் போங்க. ஆனால் இந்த கடவுளை மனதால் ஒரே ஒரு அருகம்புல்லை வச்சு கும்பிட்டிங்கன்னா போதுங்க, உங்களுக்கு வசியமாகி விடுவார். உங்களை வசியம் பண்ணிடுவார், உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுவார். உங்களுக்கு எவ்வளோ பெரிய விபத்துகள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடக்கிற மாதிரி இருந்தாலும் காப்பாற்றி உங்கள் வாழ்க்கையை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மையுடையவர். விருச்சிக ராசிக்காரர்களுடைய ஆயுளை நீட்டிக்கக்கூடிய கடவுள் கூட கற்பக விநாயகர் தாங்க சொல்கிறாங்க. அவ்வளோ பெஸ்ட்டான கடவுள். கவலையே படாதீங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு புது தெம்பு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.